எல்லா புகழும் இறைவனுக்கே. சிலம்பரசனுடைய நடிப்பில் அடுத்ததாக வெளியே வர இருக்கிற படம் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி எந்த படமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் போயிட்டுருக்கு. ஏன்னா அவருக்கு தக் லைஃப் தோடைய தோல்விக்கு பிறகு ஒருவேளை தக் லைஃப் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா மணிரத்னமே வந்து பார்த்தீங்கன்னா அதே காம்போவில், அதாவது ரஹ்மானுடைய ரஹ்மானுடைய மியூசிக்கில் கமலஹாசனுடைய தயாரிப்பில் சிலம்பரசனை ஹீரோவை வச்சு ஒரு படம் பண்ணுறதா பேசப்பட்டுச்சு. பட் இந்த தக் லைஃப் படத்தோடைய படுதோல்வியினால் என்ன ஆகி போச்சுன்னா அந்த ப்ராஜெக்ட் கேன்சல் ஆகிடுச்சு. அவர் மணிரத்னத்தோட படம் பண்ணலை. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத் மாரிமுத்து, இன்னும் ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க. இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகலை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VetriMaaranுடைய படத்தில் அவர் நடிக்கிறாரு. இது வந்துட்டு நம்ம VadaChennai படத்துடைய ஒரு கிளை கதை, ஒரு பிரான்ச் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். VadaChennai அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் VadaChennai படத்தில் வரக்கூடிய ஒரு கேரக்டரை டெவலப் பண்ணி இந்த படத்தை பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த படத்தை வந்து Dhanush வந்துட்டு டேக் ஓவர் பண்ணணும்னு நினச்சாரு, அவர் பண்ணணும்னு நினச்சார், இவர் பண்ணணும்னு நினச்சாரு, அத்தனை கோடி ரூபா பணம் கேட்டாருங்கிற மாதிரி தகவலாக வந்தது. மணி இவர் VetriMaaranே வந்து பார்த்தீங்கன்னா அதை மறுத்துட்டார். அப்படியெல்லாம் Dhanush பேசலை, படம் பண்ணுங்கன்னு தான் அவர் சொன்னார். என்னுடைய பேனரில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை தான் சொன்னார். ஸோ Dhanushும் பணம் கேட்கல அப்படிங்கிற மாதிரி செய்தி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே VetriMaaran சைட்லேருந்து சொன்னாங்க. இப்போ என்ன தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த படமும் வந்துட்டு சிலம்பரசனுக்கு ட்ராப் ஆகுது. VetriMaaranும் வச்சு படம் பண்ணல. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தானுக்கு பண்ண வேண்டிய படம். ஏன்னா வாடிவாசல் வந்துட்டு சூர்யா வச்சு பண்ணுறதுல கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதுனால சூர்யா அதை ஒத்துக்கலை. அதனால் தானுக்கு ஒரு அடுத்த ஒரு படம் பண்ண போகிறதா பிளான் பண்ணி தான் இந்த சிம்பு படத்தை வந்து அவர் அதில் கோத்து விட்டார். ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா படம் பண்ணலைங்கிற மாதிரி தகவலை நம்ம தேடி பார்த்தா நம்ம கிடைத்தவங்களாம் படம்லாம் ட்ராப் ஆகலை. அதுக்குண்டான செட்டிங் ஒர்க்கெல்லாம் செட் ஒர்க்கெல்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்குது, செட் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. பட் இப்போ என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா சிலம்பரசன் வந்துட்டு தக் லைஃப்பில் படத்துக்காக ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருந்தாங்க. அந்த படம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு கூட படம் போகலை. ஒட்டுமொத்தமாக அந்த படத்தில் கமலஹாசனுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் காலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை விக்ரம் படத்தில் அவர் நானூறு கோடி ரூபா சம்பாரிச்சிருந்தார். ஸோ அதுக்காக வேண்டி அந்த படத்தில் பேசாமல் கமுக்கமாக மூடிட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல. பெரு தோல்வி தான் அந்த படம். அந்த படத்துக்காக சிலம்பரசன் கொடுக்கப்பட்ட சம்பளம் ஐம்பது கோடி ரூபாய். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான சம்பளம் இந்த படத்துக்கு கேட்டார். இந்த அது அதை வந்துட்டு இந்த நிறுவனம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கோடி முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் சிலம்பரசன் இறங்கி பார்த்தார், எனக்கு கொடுங்கன்னு. அது எனக்கு அட்வான்ஸாக கொடுத்துருங்க இப்போவே அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே நம்ம மாநாடு படம், இந்த வெந்து தணிந்தது காடு, பத்து தலை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இவங்க கண்ணு முன்னால் வந்து போயிருக்காங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவ்வளோ தொகையெல்லாம் உங்களை நம்பி தர முடியாது, உங்கள் பின்னாடி பஞ்சாயத்துக்கு அலைய முடியாது அப்படின்ட்டாங்க. யார்? Dhanush இல்லை. VetriMaaran வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, ஒரு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் தரலாங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த பண பஞ்சாயத்து தான், இந்த சம்பள பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் தேங்கி நிற்கிது. அஃபிஷியலான தகவலே சொல்கிறாங்க, இந்த படம் செட் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு, அதனால் படம் தொடங்கப்படும், அதில் மாற்றமே கிடையாது. இப்போ இந்த படம் தேங்கி நிற்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, சிலம்பரசன் கேட்குற நாற்பத்தஞ்சு கோடியிலேருந்து முப்பது கோடி ரூபா வரைக்கும் இறங்கி வந்து எனக்கு ஒரே பேமெண்ட்டை அட்வான்ஸாக கொடுத்துருங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. அவங்க நான் தரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா வெந்து தணிந்த காடே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் அந்த படம் நடித்து கொடுத்தாரு. அதனால் அவருக்கு பண்ண வேண்டிய மூணு படமும் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகி போச்சு. இவருடைய சம்பள பிரச்சனை தான். ஏன்னா மாநாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய் வாங்கிட்டு தான் நடித்தார். அடுத்து வெந்து தணிந்த காடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ரூபாய் கேட்டு அவருக்கு ஏற்கனவே மேலும் பண்ண வேண்டிய மூணு படங்கள், அதாவது நம்ம ஜிவிஎம்மை வச்சு ஐசரி கணேஷ் பண்ண வேண்டிய மூணு படமும் வந்தீங்கன்னா கேன்சல். ஏன்னா இவருடைய சம்பள பிரச்சனை தான். அடுத்து வந்து பத்து தலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே எடுத்த ஃபுட்டேஜெல்லாம் தூக்கி கிடச்சிட்டு புதுசாக ஃபுட்டேஜ் எடுக்கிற அளவுக்கு அந்த பிரச்சனை போய் பெரிய பிரச்சனைக்கு அது ஒரு வழியாக அந்த படம் வந்துச்சு. பெரும்பாலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் போகல. ஸோ அதையெல்லாம் இவங்க கண்ணு முன்னால் வந்து போச்சு போல். அதனால் அட்வான்ஸ் தொகையெல்லாம் அவ்வளோ தர முடியாது அப்படிங்கிற மாதிரி தானு சைடில், தானுக்கு பணம் ஒரு பிரச்சனை கிடையாது. பட் சிலம்பரசனுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் கிடையாது அவருக்கு, அவ்வளோ கோடி அவ்வளோ பெரிய பணத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் திடீர்னு வருவார், திடீர்னு வரமாட்டார். இவர் நம்ம பூனவேல் ராஜா சொன்ன மாதிரி அவன் பாத்ரூமில் இன்னும் உட்காந்துருக்கிறாங்கிற மாதிரி எதுவும் பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சைடில் யோசிக்கிறாங்க. இவங்க பக்கம் பார்த்தாலும் நியாயம்தான். ஆனால் சிலம்பரசனுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனையில் பணம் தேவைப்படுது. ஸோ இது பண பிரச்சனை தானே தவிர தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நாளைக்கே இவங்க பத்து கோடிங்கிறத பதினஞ்சு கோடி கொடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாலும் சரி, அவர் வந்து சரி ஓகே பதினஞ்சு கோடி ரூபாய் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த பிரச்சனை சால்வு தான். ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே இந்த படத்தோடைய ஷூட்டிங் தொடங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் சொல்கிறாங்க. பார்க்கலாம், பொறுத்து இந்த அஃபிஷியலாக அப்டேட் வரும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.